Sangeetha, chicken ரெண்டு கிலோ கேட்டு எதுக்கு?
இன்னைக்கு briyani செய்ய போறோம் இல்லைங்க, அப்பாவுக்கு briyani ன்னா ரொம்ப பிடிக்கும். அதான் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்து அவருக்கு செஞ்சு கொடுத்துடலாமேன்ட்டு.
செஞ்சு கொடுத்தானு போறியா? மணி இப்போவே பத்தாயிடுச்சுடி.
என்னங்க டைம் இப்போ டென் ஓ கிளாக் தான் ஆகுது. டுவெல் ஓ கிளாக்குள்ள நான் செஞ்சு முடிச்சிருவேன். அப்புறம் நம்ம போய் பஸ்ல கொடுத்துட்டோம்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் அங்கே ரீச் ஆயிட போகுது.
சரி ஓகே, சீக்கிரம் பேக் பண்ண, டைம் ஆச்சுமா.
பேக் பண்ணிட்டா போலாம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
நீ போய் தான், நான் வரேன்.
என்னங்க கொடுத்துட்டேன்.
பஸ் நம்பர் ஃபோட்டோ எடுத்து மாமாவுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
அமிச்சிட்டிங்களா? சரி ஓகே, நான் சொல்லிக்கிறேன். ஆ அப்பா, briyani உங்களுக்கு பிடிக்கும்னு செஞ்சு பஸ்ல கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்ப்பா.
அம்மா உங்களுக்கு ஏம்மா சிரமம்?
அப்பா அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லைப்பா, நீங்கள் போய் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
சரிம்மா சரிம்மா, நான் வாங்கிக்கிறேம்மா.
சரிப்பா, ஓகே பாய்.
இரு நெஞ்சம் இணைந்து.